வணக்கம் ஐயா, என் பேர் சுபஸ்ரீ. நான் செகண்ட் இயர் பிஏ இங்கிலீஷ் படிக்கிறேன். என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ சமீப காலமாக வந்து எஜுகேஷ்னல் சிஸ்டம்லேயும் சரி, எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷன்லேயும் சரி, சாஃப்ரனைசேஷன் அப்படின்றது அதிகமாக இருக்குது. காவிமயமாக்கல், அதாவது படிப்பில் வந்து இப்போது முகலையர்களுடைய வரலாற்றை வந்து நீக்கிறது என்சிஆர்டியில் இருக்கும்போதும் சரி, அதுக்கப்புறம் இப்போ எஜுகேஷ்னல் இன்ஸ்டிடியூஷனில் மித்தாலஜிக்கல் கேரக்டர்ஸ்க்கு எதுக்கு ஜென்மாஷ்டமி அந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ண வைக்கிறாங்க சில்ட்ரன்ஸ், கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணி ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எதெல்லாம் செக்யுலரிசம்க்கு டெமோக்ரஸிக்கு வந்து அகைன்ஸ்டாக இருக்கோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணுறாங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன? மாணவர்களை எப்படி இன்னும் அரசியல் பூர்வமாக வந்து அவங்களை எப்படி அவேர்னஸ் படுத்தலாம்?
இந்த காவிமயமாதல் அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் இன்றைக்கு அரசியல் களத்திலும் சரி, இதர களங்களிலும் சரி அதிகமாக புழக்கத்தில் இருக்கிறது. எல்லோரும் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். காவி ஒரு குறிப்பிட்ட அமைப்பை சார்ந்தது அல்லது கட்சியை சார்ந்தது அல்லது மதத்தை சார்ந்தது என்று நாம் கருதுகிறோம். ஆனால் அப்படி அல்ல. பௌத்த துறவிகளும் கூட காவியை உடுத்துகிறார்கள். புரட்சிகரமான கருத்துடையவர்கள் கூட ஆன்மீக தளத்தில் இது போன்ற சடங்குகளை எல்லாம் மறுதளிக்கக்கூடிய துறவிகளாக இருப்பவர்கள் காவி உடுத்துகிறார்கள். நாராயணகுரு, சுவாமி வைகுண்டர் போன்றவர்களெல்லாம் கூட காவி உடுத்தியவர்கள்தான். இன்னும் அவரை பின்பற்றக்கூடியவர்கள் காவி உடுத்துகிறார்கள். பௌத்த துறவிகள் சில பேர் என்னிடத்திலேயே நேரடியாக கேட்டிருக்கிறார்கள், நீங்கள் என்ன எப்போதும் காவியை எதிர்த்து பேசுகிறீர்கள், நாங்கள் காவியை உடுத்தியிருக்கிறோம், அப்படி என்றால் எங்களையும் நீங்கள் எதிர்க்கிறீர்களா என்று ஒரு கேள்வியை எழுப்பினார்கள். ஆனால் இன்றைக்கு நடைமுறையிலே காவி என்று சொன்னால் அது RSS அரசியலை குறிக்கிற ஒரு சொல்லாடல். அவர்களுடைய கருத்துக்களை திணிக்கிறார்கள், அதை எல்லா தளங்களிலும் பரப்புகிறார்கள் என்பதைத்தான் நாம் காவிமயமாதல் என்று அழைக்கிறோம். அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் அதிலிருந்து சற்று மாறுபட்டு சனாதனமயமாதல் என்று ஒரு புதிய சொல்லாடலை பயன்படுத்துகிறோம்.
கிட்டத்தட்ட இரண்டும் ஒன்றுதான். ஆனால் இன்னும் குறிப்பாக அதை உணர்த்துவதற்காக சனாதனம் என்கிற அரசியலை உயர்த்தி பிடிக்கிற சங் பரிவார்கள் கல்வி உள்ளிட்ட அனைத்து தளங்களிலும் அதனை திணிக்க பார்க்கிறார்கள். கர்நாடகாவிலே ஒரு பிரச்சனை பெரிய அளவிலே எழுந்தது. பள்ளி மாணவிகள் ஹிஜாப் அந்த உடையை உடுத்தி கொண்டிருந்த நிலையில் அதற்கு எதிராக போய் சில மாணவர்கள் ஜெய் ஸ்ரீராம் முழக்கத்தை எழுப்பி காவி துண்டு அணிந்து கொண்டு போனார்கள். காவி தலைப்பாகையை அணிந்து கொண்டு போனார்கள். அதை அவர்களுக்கு வெளியிலே இருந்து வந்து சில பேர் கட்டணம் இல்லாமல் கொடுத்தார்கள் அன்பளிப்பாக. நீங்கள் காவியை உடுத்தி கொண்டு உள்ளே செல்லுங்கள். முஸ்லிம்கள் அங்கி அணிந்து கொண்டு வருகிறார்கள், முகத்தை மூடிக்கொண்டு பர்தா அணிந்து கொண்டு வருகிறார்கள். அப்படி என்றால் நாம் ஏன் இதை அணிந்து கொள்ளக்கூடாது என்று ஏட்டிக்கு போட்டியாக அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். அதையெல்லாம் நாம் கடுமையாக எதிர்த்திருக்கிறோம். இப்போ கல்விக் கொள்கையை ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தேசிய கல்விக் கொள்கை என்ற ஒரு கொள்கையை வரையறுக்கிறார்கள். அந்த கொள்கையிலும் அவர்களின் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில் கல்வியில் புராணத்தில் உள்ள நம்பிக்கைகளை எல்லாம் பாடமாக கொண்டு வர வேண்டும், புராண பாத்திரங்களை எல்லாம் வரலாறாக திரித்து மக்களுக்கு, மாணவர்களுக்கு போதிக்க வேண்டும், மாநில அளவிலான வரலாற்று அடையாளங்களை அழிக்க வேண்டும், பண்பாட்டு அடையாளங்களை அழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அந்த கல்விக் கொள்கையிலே தங்கள் கொள்கையை, சனாதன கொள்கையை திணிக்கிறார்கள் என்கிற விமர்சனங்கள் நாடு தழுவிய அளவிலே எழுந்துள்ளன. ஆகவே காவிமயமாதல் என்பது ஒரு குறிப்பிட்ட அமைப்பின் அரசியல், அவர்களின் செயல் திட்டம். அதை நாம் கூடாது என்கிறோம். ஏனென்றால் நம்முடைய அரசமைப்பு சட்டம், இந்த அரசும் அரசின் அனைத்து செயற்பாடுகளும் மதசார்பற்றவையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. ஒவ்வொருவரும் விரும்புகிற மதத்தில் இருக்கலாம், விரும்புகிற கடவுளை வழிபடலாம், விரும்புகிற சடங்குகளை பின்பற்றலாம். அது தனி மனித உரிமை. அதையும் அரசமைப்பு சட்டம் அனுமதிக்கிறது. யாரும் எந்த மதத்திலும் இருக்கலாம், யாரும் எந்த மதத்திலும் மாறலாம், மதத்திற்கும் மாறலாம், இன்னொரு மதத்தை தழுவலாம், எந்த நம்பிக்கையும் கொண்டிருக்கலாம், அவதாரங்களை நம்பலாம். அது அவரவருக்கான நம்பிக்கை. அது அதிலே நம்ம யாரும் தலையிடக்கூடாது. ஆனால் அரசு, ஸ்டேட், the union government, டெல்லியிலே இருக்கிற அரசு, அதுதான் அடிப்படையிலே அரசு. மாநிலங்கள் எல்லாம் அதனுடைய கிளைகள் மாதிரி. அதுதான் அடிப்படையான அரசு. அந்த அரசு மதம் சார்ந்து இருக்கக்கூடாது, எந்த மதத்தையும் சார்ந்து இருக்கக்கூடாது, எந்த மத நம்பிக்கையையும் போதிக்கக்கூடாது, திணிக்கக்கூடாது. அதுதான் secularism. Preamble of the constitution, அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் காவிமயமாதல் என்கிற அந்த அரசியலை, அந்த செயல் திட்டத்தை நாம் எதிர்க்கிறோம் அல்லது விமர்சிக்கிறோம். இது அந்த நம்பிக்கையுள்ள சமூகத்தினரை, ஒரு இந்துவை, சிவனை வழிபடக்கூடிய இந்துவை, மகாவிஷ்ணுவை வழிபடக்கூடிய இந்துவை, காளியம்மாளை வழிபடக்கூடிய இந்துவை காயப்படுத்துவது என்கிற நோக்கில் சொல்லப்படுவதல்ல. ஒரு குறிப்பிட்ட மதத்தின் அரசியலை பிற மதத்தை சார்ந்தவர்களின் மீது திணிக்கக்கூடிய வகையில் அரசாங்கம் செயல்படக்கூடாது என்பதுதான் செக்யூலரிசம். அரசு மதசார்பு தன்மையை கொண்டிருக்கக்கூடாது என்பதுதான் செக்யூலரிசம். எனவேதான் செக்யூலரிசம் என்பதால், அதை நாம் ஏற்றுக்கொண்டிருப்பதால், அதை நாம் உயர்த்தி பிடிப்பதால் காவிமயமாதலை எதிர்க்கிறோம். அது கூடாது. அந்த புரிதல் நம் அனைவருக்கும் தேவை. எந்த தனி மனித நம்பிக்கையையும் நாம் காயப்படுத்தவில்லை. அவர்களின் நம்பிக்கையை நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல, இஸ்லாமியர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல, பௌத்தர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல, நாத்திகர்களுக்கு கடவுள் இல்லை என்பதிலே ஒரு நம்பிக்கை இருப்பதைப் போல, இந்துக்களாக தங்களை உணரக்கூடியவர்கள் பெற்றிருக்கிற நம்பிக்கையை நாம் காயப்படுத்தவில்லை. அது அல்ல செக்யூலரிசம் என்பது. நாம் தேர்ந்தெடுக்கிற அரசு எந்த மதத்தையும் சார்ந்திருக்க வேண்டாம் என்பதுதான் நாம் சொல்லுகிற செக்யூலரிசம். அந்த அடிப்படையிலே இந்த காவிமயமாதல் என்கிற திணிப்பு முயற்சியை நாம் எதிர்ப்பது சரிதான்.